வணக்கம் மக்களே, இன்றைய முக்கிய செய்திகள் வந்து என்னான்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிவன் ராத்திரி. சிவன் ராத்திரி அப்படின்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, சோறு தாங்க. நம்மளை பொறுத்தவரைக்கும் சோறு தான் ஸ்பெஷலு. கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் உட்காந்துருந்துட்டு அங்கே போய் சாமி பார்க்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து சிவன் ராத்திரியா இல்லை நவராத்திரியா? ஓ, நவராத்திரியோ இல்லை சிவன் ராத்திரியோ இல்லை நடுராத்திரியோ. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ ராத்திரி தான். பார்த்தீங்களா, ராத்திரி நைட்டு தாங்க, அதான் ராத்திரின்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ எங்கள் ஊரில் ராத்திரி தான். எல்லோரும் கோயிலில் போயிட்டு சாமிலாம் பார்த்துட்டு ஜாலியாக இது பண்ணிவிட்டு இங்கே டான்ஸ் எல்லாம் போடுவாங்க. டான்ஸு, பாட்டு பாடுறது, அபிஷேகம்ஸ் நிறையா பண்ணுவாங்க. நிறையா பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வரும், அதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் இந்த டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுவாங்க. இந்த குச்சி ஆட்டம், கோலாட்டம், அந்த மாதிரி சில ஆட்டங்கள்லாம் போடுவாங்க, அதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் சோறுலாம் நிறையா போடுவாங்க. தயிர் சோறு, பொங்க சோறு, புளி சோறு, புளியோதரை, பொங்கல், அப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாம் தருவாங்க. நல்லா ஜாலியாக இருக்கும். அங்கே போயிட்டு நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கலாம். அதுதான் மக்களே ஸ்பெஷல். உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்? நீங்கள் வந்து கோயிலுக்கு போவீங்களா மாட்டிங்களா? நாங்கள் வந்து நைட்டு போல் தான் போவோம். தான் கிளம்பிட்டோம், போயிடுவோம். ஃபுல் டே அங்கே தான் வந்து முழுசாக அப்படியே உட்காந்துருப்போம். விடிய விடிய அங்கேயே உட்காந்துருந்துட்டு விடிஞ்சு தான் மக்களே வருவோம்.